வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த மூல ஆதாரம் ஓஷோவின் தம்மபதம் சொற்பொழிவு தொடரிலிருந்து 24வது ஆடியோ.
ஆமா, தலைப்பு எஸ் தம்மோ சனந்தனோ.
இதுல ஒரு பெரிய கேள்வியை நாம தேட போறோம். அதாவது நம்மள எப்பவும் தூங்க வைக்க முயற்சி பண்ற இந்த உலகத்துல உண்மையா விழிப்பா இருக்கிறதுனா என்ன?
கரெக்ட். இந்த உரை ஒருத்தர் கேட்ட ஒரு ரொம்ப சாதாரண கேள்வியில இருந்து தான் ஆரம்பிக்குது.
ஆமா, நீங்க என்ன பார்க்கும்போதெல்லாம் ஏன் மதுபானத்தை பத்தியே பேசுறீங்க?
ஆனா பாருங்க, அந்த ஒரு சின்ன புள்ளியில இருந்து ஓஷோ போதை, மயக்கம், தியானம், ஞானம்னு மனிதனோட இருப்பு சம்பந்தப்பட்ட மிக ஆழமான விஷயங்களுக்குள்ள நம்மள கூட்டிட்டு போறாரு.
சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ ஓஷோவின் பார்வையில உண்மையான போதை எது, நம்மள மயக்கத்துல வைக்கிற போலி போதை எது? வாங்க, இந்த உரையின் ஆழத்துக்கு போய் பார்க்கலாம்.
கண்டிப்பா.
உரையாடையோட ஆடலோட நேரம் ரொம்ப நேரடியானது. அந்த கேள்விக்கு ஓஷோவோட பதில், நான் ஒரு கண்ணாடி, ஒன்னேதான் உனக்கு காட்டுறேன் என்பதுதான்.
ஆமா, அதுவே ஒரு பெரிய திறப்பு.
அது மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு போதையில தான் இருக்காங்கன்னு சொல்றாரு. இது கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, ஏன்னா நம்ம போதைன்னு சொன்ன உடனே மதுவை மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனா ஓஷோ அதோட எல்லையை ரொம்ப விரிவாக்குறாரு.
எப்படி? என்ன மாதிரி போதைகள்?
சிலர் பண போதையில, சிலர் பதவி போதையில, சில பேர் மத போதையில கூட, சொல்லப்போனா அறிவு போதையில கூட இருக்காங்க.
ஓ,
இந்த உலகியல் போதைகள் எல்லாமே ஒரு பொதுவான வேலையை செய்யுது. நம்மள நாமளே மறக்கடிக்கிறது.
நம்மளோட கவலைகள், பிரச்சனைகள், துக்கங்கள்ல இருந்து தப்பிக்க ஒரு வழியா?
அதேதான், ஒரு தற்காலிக வழி.
அப்போ ஓஷோ எல்லா போதையும் தப்புன்னு சொல்றாரா, இல்ல இதுல வேற ஏதாவது வகை இருக்கா?
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அவர் இன்னொரு போதைய பத்தி பேசுறாரு.
என்னது?
இறைவனின் போதை அல்லது தியானத்தின் போதை.
ஓகே, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
உலகியல் போதை சுயநினைவை இழக்க வைக்குது. ஆனா இந்த தெய்வீக போதை சுயத்தையே, அதாவது நான் என்ற அகங்காரத்தையே அழிக்கிறதுங்கிறார்.
ஒரு நிமிஷம், சுயத்தையே அழிக்கிறதுன்னு சொல்றது கொஞ்சம் ஒரு மாதிரி பயமா இல்லையா? நாம எல்லாரும் நம்மோட அடையாளத்தை உருவாக்க தானே முயற்சி பண்றோம்.
அருமையான கேள்வி. ஓஷோ இங்க சுயம்னு சொல்றது நம்மளோட உண்மையான இருப்ப இல்ல.
அப்போ எதை சொல்றார்?
நாம யாருன்னு நாமளா உருவாக்கிக்கிட்ட ஒரு கதை இருக்கு இல்லையா, நம்ம பேரு, பதவி, மதம், குடும்பம்னு, அந்த பொய் முகமூடியத்தான் அவர் சுயம் அல்லது ஈகோன்னு சொல்றாரு.
ஓ, புரியுது.
உலகியல் போதை அந்த பொய்யான முகமூடிய கொஞ்ச நேரத்துக்கு மறக்க வைக்கும். ஆனா தியானம்ங்கிற பெரிய போதை அந்த முகமூடியையே கிழிச்செறிஞ்சிரும்.
அதனாலதான்.
அதனாலதான் உலகியல் போதை இறங்கிடும். ஆனா தெய்வீக போதையிலிருந்து யாரும் திரும்பி வர்றதில்ல. ஏன்னா திரும்பி வர்றதுக்கு அந்த பொய்யான நான் அங்க இல்ல.
ஓ, ஓ, அப்போ இது ஒரு தற்காலிக மறதிக்கும் நிரந்தரமான விடுதலைக்கும் உள்ள வித்தியாசம்.
சரியா சொன்னீங்க.
இதை விளக்க அவர் சொல்ற அந்த யூனிவர்சிட்டி டாய்லெட் கதை ஞாபகம் வருது.
ஆமா ஆமா.
மேல பார்க்காதுன்னு எழுதி வச்சா எல்லாரும் அங்கதான் பாப்பாங்க. தடை போட்டா அது ஒரு ஈர்ப்பை உருவாக்குது.
அதேதான். அதனாலதான் ஓஷோ, நான் உன்னோட சின்ன மதுவை பறிக்க வரல, உனக்கு ஒரு பெரிய மதுவை கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்றாரு.
அந்த பெரிய மது கிடைச்சா?
ஆமா, தியானம் என்ற அந்த பெரும் போதை கிடைச்சிட்டா இந்த சில்லறை போதைகள் தானாவே அர்த்தம் இல்லாம போயிடும்.
இதுக்கு அவர் ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரே. அவருக்கு ஒரு குடிகார நண்பர் இருந்தாராம். அவரை தியானம் பண்ண சொல்லியிருக்கார். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நண்பர் வந்து, இப்போலாம் குடிக்கணும்னு தோணவே மாட்டேங்குது, தியானம் குடுக்கற அமைதி முன்னாடி மது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருக்கார்.
அப்போ பறிக்காமலே அதுவா விழுந்துருச்சு.
எக்ஸாக்ட்லி.
இந்த தற்காலிக போதை நிரந்தர நிலைங்கிற கருத்து ரொம்ப ஆழமானது. இது அடுத்த கேள்விக்கு சரியா நம்மளை கூட்டிட்டு போகுது. ஒருத்தர் கேக்குறாரு, ஒரு கவிஞனுக்கும் ஒரு ஞானிக்கும், அதாவது ரிஷிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமா, இதுவும் அதே கருத்தோட தொடர்ச்சி தான். ஓஷோ இதுக்கு ஒரு அழகான உருவகத்தை சொல்றார்.
என்ன அது?
ரிஷி, அதாவது ஞானி, வானத்துல இருக்கிற உண்மையான நிலாவை பாக்குறான். ஆனா கவிஞன் ஏரியில தெரியற அந்த நிலாவோட பிரதிபலிப்ப பாக்குறான்.
அந்த பிரதிபலிப்பு ரொம்ப அழகா இருக்கலாம், ஆனா அது உண்மை இல்ல.
கரெக்ட். ஏரியில ஒரு சின்ன கல்ல போட்டா கூட அந்த நிலா செதறிடும்.
ஆமா.
அதுதான் பாயிண்ட். கவிஞனுக்கு கிடைக்கிறது ஒரு கண நேர தரிசனம், ஒரு கனவு மாதிரி வந்துட்டு போயிடும். ஆனா ரிஷி அந்த உண்மையிலேயே வாழ்றார்.
அப்போ கவிஞன் அந்த உயரத்தை தொடவே முடியாதா?
ஓஷோ சொல்றாரு, கவிஞன் ஒரு பெரிய தாவுதல் மூலமா அந்த உயரத்தை தொடுறான். ஆனா அடுத்த கணமே பூமிக்கு வந்துடுறான். சில சமயம் சராசரி மனுஷனம்னா கீழே கூட விழுந்துடலாம்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, ரொம்ப அழகான காதல் கவிதைகள் எழுதுற ஒரு கவிஞரோட சொந்த வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்கலாம், இல்லையா?
இருக்கலாம். அதனாலதான் ஓஷோ உங்களுக்கு பிடிச்ச கவிஞரை நேர்ல பார்க்க போகாதீங்க, உங்க பிம்பம் உடைஞ்சிடும்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறார்.
ஆனா இதுல இன்னொரு கோணமும் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, எல்லா ரிஷிகளும் கவிஞர்கள் தான். ஏன்னா அவங்க பாக்குற உண்மை அவ்வளவு அழகானது. அத சொல்லும்போது அது கவிதையாத்தான் வெளிப்படும்.
ஆனா
ஆனா எல்லா கவிஞர்களும் ரிஷிகள் கிடையாது. ஏன்னா அவங்க அந்த உண்மையை நிரந்தரமா அடையல.
புரியுது. கவிஞன் மனம்ங்கிற ஒரு மெல்லிய திரை வழியா உண்மையை பார்க்கறான்.
சரியா சொன்னீங்க. அந்த திரையை எப்போ அவன் முழுசா விளக்குறானோ அப்போ அவனும் ரிஷியாகிடுறான்.
ஓகே, இந்த ரிஷியோட நிரந்தரமான நிலையை எப்படி அடையிறது? அதுக்கு ஓஷோ சொல்ற வழி என்ன? இதுதான் அடுத்த கேள்விக்கு நம்மளை கொண்டு போகுது.
ஆமா, முரண்பாடுகள் பத்தின கேள்வி.
ஆன்மீக விழிப்புணர்வும் முரண்பாடுகள் மூலமாக, அதாவது எதிர்நிலைகளோட மோதல் மூலியமா தான் வளருதான்னு கேக்குறாங்க.
அதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப தெளிவா இல்ல என்பதுதான்.
இல்ல.
ஆமா, உலக வாழ்க்கையோட தன்மையே அதுதான். இன்பம் துன்பம், பகல் இரவு, பிறப்பு இறப்பு, ஒண்ணு இருந்தா அதோட எதிர்நிலை கண்டிப்பா இருக்கும்.
இன்பத்தை தேடி போனா கூடவே துன்பமும் நிழல் மாதிரி வரும்.
இது ஒரு முடிவே இல்லாத ஆட்டம் மாதிரி.
ஒரு முடிவே இல்லாத ஆட்டம். சரி, சாட்சி பாவம், அதாவது விட்னஸிங்னு சொல்றீங்களே, அது தத்துவ வார்த்தையமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்துறது?
ஆமா, அதுதான் முக்கியம். ஆபீஸ்ல இருந்து ஒரு கோபமான இமெயில் வருதுன்னு வச்சுப்போம். உடனே நமக்கு பதட்டமும் கோபமும் வருது. அப்ப என்ன பண்றது?
இது தினமும் நடக்கிறது தான்.
மிக சரியான கேள்வி. ஓஷோ சொல்றது ஒரு தீவிரமான மாற்று வழிய. அந்த இமெயில படிக்கும்போது உங்களுக்குள்ள கோபம் உருவாகிறத வானத்துல ஒரு மேகம் கடந்து போற மாதிரி உங்களால கவனிக்க முடியுமா?
நானே அந்த கோபமா மாறாம அத வேடிக்கை பார்க்கணுமா?
அதேதான். நீங்களே அந்த மேகமா மாறாம அதை வேடிக்கை பார்க்க முடியுமா? அதுதான் சாட்சி பாவம். இமெயில தவிர்க்கிறதுல விடுதலை இல்ல. அது உருவாக்குற உணர்ச்சிக்கு நீங்க எப்படி எதிர்வினை ஆற்றுறீங்கன்றதுல தான் உண்மையான சுதந்திரம் இருக்கு.
அப்போ இன்பம் வரும்போதும் ரொம்ப சந்தோஷப்படாம, துன்பம் வரும்போதும் ரொம்ப உடைஞ்சு போகாம, ரெண்டையும் ஒரு நாடகத்தின் காட்சிகளை மாதிரி பார்க்கணும்.
ஆமா, இன்பம் வந்தா இதுவும் கடந்து போகும்னு தெரியணும். துன்பம் வந்தா இதுவும் நிரந்தரம் இல்லைன்னு புரியணும்.
அந்த ஆட்டத்துல ஒரு ஆட்டக்காரரா இல்லாம ஒரு பார்வையாளரா மாறிட்டா அந்த ஆட்டத்தோட முடிவு உங்களை பாதிக்காது.
சரியா சொன்னீங்க. அதுதான் இருமைகளை கடந்து போறது. அதுதான் ஆன்மீக விழிப்புணர்வு. இந்த நிலை இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா ஏன் நிறைய பேரால இதை அடைய முடியல? இதுதான் அடுத்த கேள்வி. ரொம்ப ஆழமான கேள்வி இது.
ஆமா, மனச உலுக்குற கேள்வி.
ஒரு புத்தர் பக்கத்துல இருக்கிற செடி கொடி கூட ஒரு மாற்றத்தை உணரும் போது மனுஷன் மட்டும் ஏன் மாறாம இருக்கான்? அவன் என்ன தாவரத்தை விட கீழானவனா?
இதுக்கு ஓஷோ சொல்ற காரணம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரம்.
சுதந்திரமா?
ஆமா. ஒரு மரம் பாவம் செய்யவும் முடியாது, புண்ணியம் செய்யவும் முடியாது. அது அதுவாதான் இருக்கும். ஆனா மனுஷன் ஒரு ஏணி மாதிரி. அதோட ஒரு முனை நரகத்திலையும் இன்னொரு முனை சொர்க்கத்திலையும் இருக்கு.
அப்போ அவனால ஒரு புத்தரா உயரவும் முடியும்,
ஒரு செங்கிஸ்கானா விழவும் முடியும். இந்த சுதந்திரம் தான் அவனோட பெருமையும் அதே சமயம் அவனோட துரதிர்ஷ்டமும். இந்த தேர்வுக்கான வாய்ப்பு வேற எந்த உயிரினத்துக்கும் கொடுக்கப்படல.
அப்போ இந்த மூடன் என்ற வார்த்தையை அவர் எப்படி விளக்குறார்?
அது ரொம்ப முக்கியமான விளக்கம். மூடன்னா வெறும் அறிவில்லாதவன் இல்ல, தன் சுதந்திரத்தை கீழ் நோக்கி போறதுக்கு மட்டுமே பயன்படுத்துவேன்னு பிடிவாதம் பிடிக்கிறவன்.
ஓ,
சாக்கடையில படுத்துக்கிட்டு இதுதான் சொர்க்கம்னு வாதிடுறவன். அவனுக்கு உண்மை தெரிஞ்சாலும் அதை ஏத்துக்க மறுக்கிறவன்.
இத விளக்க அவர் சொல்ற அந்த ஓவியனோட கதை ரொம்ப வலிமையானது.
ஆமா, ரொம்பவே.
ஒரு ஓவியம் இயேசுவோட முகத்தை வரையறதுக்காக ரொம்ப அப்பாவித்தனமான நிர்தோஷமான ஒரு இளைஞனை மாடலா வச்சு வரையறான். பல வருஷம் கழிச்சு யூதாஸோட முகத்தை வரையறதுக்காக ஒரு கொடூரமான குற்றவாளியை தேடி ஜெயிலுக்கு போறான். அங்க ஒருத்தனை பாக்குறான். அவன் முகத்துல அத்தனை குரூரமும் இருக்கு.
சரி.
அவனை வச்சு வரைஞ்சு முடிச்சதும் அந்த கைதி அழ ஆரம்பிக்கிறான். ஏன் அழறன்னு ஓவியம் கேட்டதுக்கு அவன் சொல்றான், பல வருஷத்துக்கு முன்னாடி உங்க இயேசு படத்துக்கு மாடலா இருந்தது இதே நான் தான்.
என்ன சொல்றான்? நினைச்சு பாருங்க, அந்த ரெண்டு முகங்களும் ஒரே ஆளோடது.
நம்பவே முடியாது.
அந்த அப்பாவி இளைஞன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை தவறா பயன்படுத்தி அந்த கொடூரமான குற்றவாளியா மாறினான்.
அதே சுதந்திரத்தை சரியா பயன்படுத்தியிருந்தா ஒரு ஞானியா கூட ஆயிருக்கலாம்.
இந்த ரெண்டு சாத்தியமும் நமக்குள்ளேயும் இருக்கு.
ஆமா, எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது நம்ம கையில தான் இருக்கு.
கடைசியா ஒரு கேள்வி வருது. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி தோணும்.
என்ன கேள்வி?
ஒரு தனிநபர் எப்படி தனித்துவமானவராகவும் அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தோட பிரிக்க முடியாத ஒரு பகுதியாகவும் இருக்க முடியும்? இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா?
ஆமா, மேலோட்டமா பார்த்தா முரண்பாடு மாதிரி தான் தெரியும். இந்த குழப்பத்தை தீர்க்க ஓஷோ ரெண்டு வார்த்தைகளுக்குள்ள வித்தியாசத்தை விளக்குறார்.
எந்த வார்த்தைகள் அது?
சமூகம், அதாவது சமாஜ், மற்றும் சமஷ்டி, அதாவது சமஷ்டி.
சமஷ்டினா பிரபஞ்சம், முழுமை.
ஓகே, சமூகம்னா என்ன, சமஷ்டினா என்ன, இன்னும் கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன். இத இப்படி வச்சுக்கலாம். சமூகம்ங்கிறது மனுஷன் எழுதின ரூல் புக். டிராஃபிக் விதிகள், வேலையில எப்படி நடந்துக்கணும், சொந்தக்காரங்க நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க, இது எல்லாமே பெரும்பாலும் பயம், கட்டுப்பாடு அடிப்படையில ஆனது.
சரி, அப்போ சமஷ்டி?
ஆனா சமஷ்டிங்கிறது பிரபஞ்சத்தோட விதிகள், புவியீர்ப்பு விசை, பருவங்கள் மாறுறது, நம்மளோட மூச்சு காத்தோட தாளம், இதுதான் உண்மையான யதார்த்தம்.
அப்போ நீங்க தனித்துவமா இருக்கணும்னா முதல்ல இந்த சமூகம்ங்கிற கூட்டத்துல இருந்து விலகி நிக்கிற தைரியம் வேணும்.
ஆமா, நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்ற பயத்தை விடணும்.
கரெக்ட். ஆனா இந்த தனித்துவம் நான் தான் பெரியவன்ங்கிற அகங்காரமா மாறிடக்கூடாது.
சரியா சொன்னீங்க. அதனாலதான் சமூகத்திலிருந்து விடுபட்டு பிரபஞ்சத்தோட, அதாவது சமஷ்டியோட இணையணும். ஓடைகள், நட்சத்திரங்கள், பூக்களோட பேசுங்கன்னு ஓஷோ சொல்றார்.
ஆக மனிதன் உருவாக்கிய விதிகள்ல விலகி இயற்கையோட விதிகளுக்கு இசைவா வாழணும். கூட்டத்தோட சத்தத்தை கேட்கறத விட பிரபஞ்சத்தோட இசையை கேட்கணும்.
ஆமா.
மனிதன் கட்டின கோயில்களை விட இந்த பிரபஞ்சமே உண்மையான கோயில்னு அவர் சொல்றது இப்ப நல்லா புரியுது.
சரியா புடிச்சிட்டீங்க. மனிதன் எழுதின சாஸ்திரங்களை படிக்கிறத விட நம்ம கண்ணு முன்னாடி விரிஞ்சு கிடக்கிற இந்த பிரபஞ்சத்தை படிங்க. அப்போதான் ஒரு எளிமையான, உண்மையான, தனித்துவமான வாழ்க்கை சாத்தியமாகும்.
நீங்க ஒரு தனி அலையாகவும் இருப்பீங்க.
அதே சமயம் அந்த மாபெரும் கடலோட ஒரு பகுதியாகவும் இருப்பீங்க. அதுல எந்த முரண்பாடும் இல்ல.
ஆக இந்த ஒரு மணி நேர உரையில ஓஷோ நம்மள ஒரு பெரிய பயணத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
ஆமா, ஒரு முழுமையான பயணம்.
உலகியல் போதைகள்ங்கிற சின்ன சின்ன மயக்கங்கள்ல இருந்து நம்மள விடுவிச்சு தியானங்கிற பெரும் போதைக்கு அழைப்பு விடுக்கிறார். கவிஞன் பார்க்கிற பிரதிபலிப்ப கடந்து ரிஷி உணர்ற உண்மையை நோக்கி நகர சொல்றார்.
வாழ்க்கையோட இன்ப துன்பங்கள்னு இருமைகளை கண்டு கலங்காம ஒரு சாட்சியா இருந்து அதை கவனிக்க பழுக்கிறார்.
கடைசியா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரம்ங்கிற மாபெரும் சக்திய நம்மள நாமே உயர்த்திக்கிற ஒரு ஏணியா பயன்படுத்தணும்னு வலியுறுத்துறார்.
சமூகத்தோட மாய வலையிலிருந்து விடுபட்டு பிரபஞ்சத்தோட நம்மளை இணைச்சுக்கிறது தான் உண்மையான விடுதலைன்னு புரிய வைக்கிறாரு.
இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுலயும் சில கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓஷோ சொல்ற மாதிரி ஓடைகளும் நட்சத்திரங்களும் பூக்களும் தான் உண்மையான கோயில்னா, அந்த கோயிலுக்குள்ள நீங்க அமைதியா நின்னு கேட்க விரும்புற முதல் பாடம் என்னவா இருக்கும்? உங்களோட முதல் பிரார்த்தனை எதை நோக்கியதா இருக்கும்? சிந்திச்சு பாரு.